வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. தமிழ் சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் நயன்தாரா திருமணத்துக்கு பிறகும் படங்கள்ல மும்முரமாக நடித்துக் கொண்டிருக்கிறார். அஜித்தின் குட் பேட் அக்லி உட்பட பல படங்களில் நடிக்கிறார். மலையாளத்திலும் படங்கள் கைவசம் வைத்திருக்கிறார். அதே போல சீனியர் நடிகையான த்ரிஷா கமல்ஹாசனின் தக் லைஃப், அஜித்தின் விடாமுயற்சி படங்களில் நடிக்கிறார். மலையாளம், தெலுங்கிலும் பிஸியாக இருக்கிறார். இளம் நடிகைகளை ஆச்சரியப்படும் அளவுக்கு நயன்தாராவும் த்ரிஷாவும் படங்கள்ல நடித்து வருகிறார்கள். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஹீரோயின்களாக கலக்கி வரும் இருவருமே ஒரு படத்துக்கு ரூபாய் பத்து கோடி முதல் பன்னிரண்டு கோடி சம்பளம் பெற்று வருகிறார்களாம். ஆனால் இவர்களையே கண்ணெடுத்து பைங்கிளியான ராஷ்மிகா முந்திவிட்டதுதான் தற்போது சினிமாவில் பேசும் பொருளாக மாறியிருக்கின்றது. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சல்மான் கான் நடிப்பில் உருவாகும் சிக்கந்தர் படத்தில் நடிக்க ராஷ்மிகா ரூபாய் பதினைந்து கோடி சம்பளமாக கேட்டிருக்கிறாராம். பின்னர் பேச்சுவார்த்தையில் ரூபாய் பதிமூன்று கோடி வரை சம்பளம் வழங்க தயாரிப்பு நிறுவனம் முன்வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் மூலம் நயன்தாரா த்ரிஷாவை சம்பள விஷயத்தில் ராஷ்மிகா ஓவர்டேக் செய்துள்ளார். சரி, யாருக்கெல்லாம் ராஷ்மிகாவை பிடிக்கும்? ஸோ உங்களுக்கு அவங்கள பிடிச்சா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் அவங்கள பற்றி ஒரு கியூட் மெமரிஸை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.